வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிவாஸ். நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். இங்கே நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற நிகழ்வு லண்டன் தமிழ் மார்க்கெட், அதாவது வந்து லண்டன் தமிழ் சந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வில் நாங்கள் வந்து கலந்து கொள்ளப் போகின்றோம்.
தமிழ் பிஸ்னஸ் எல்லாத்தையும் வளர்ப்பதற்காகவும் தொடர்புகளை உருவாக்கி கம்யூனிகேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுவதற்காகவும் அவர்களை ப்ரொமோட் பண்ணுவதற்காகவும் தான் நமது இந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸை தொடங்கி இருந்தோம்.
தலைமைத்துவ மேம்பாட்டுக்கான தமிழர் அமையம் சார்பாக நாங்கள் இந்த இன்றைய லண்டன் தமிழ் மார்க்கெட்டில் ஒரு வெளிப்பாடை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஊழி படம், ரஞ்சித் ஜோசப் அவர்களோட ஊழி மே 10ஆம் தேதி பிரித்தானியாவில் திரையரங்கில் வெளியாகுது. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கிறோம்.
இங்கே திரட்டப்படுகின்ற நிதியிலிருந்து அந்த தமிழ் பரா ஸ்போர்ட்ஸும் அந்த தமிழ் பரா ஸ்போர்ட்ஸோடு இணைந்த பல திட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம்.
ஹலோ, வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிவாஸ். நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். எனது நீண்ட கால இடைவெளிக்கு பின்னர் லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வொன்றுடன் நான் உங்களுடன் இணைக்கின்றேன். இங்கே நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற நிகழ்வு லண்டன் தமிழ் மார்க்கெட், அதாவது வந்து லண்டன் தமிழ் சந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வில் நாங்கள் வந்து கலந்து கொள்ளப் போகின்றோம். இங்கே இந்த நிகழ்வை பற்றி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் 10 வருட காலமாக, அதாவது இந்த நிகழ்வு 10வது வருடம் சிறப்பாக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கின்றது.
லண்டனில்
லண்டனில் வசிக்கக்கூடிய தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து இந்த சந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து நடாத்துகிறார்கள்.
இது வந்து
வந்து இங்கே இருக்கக்கூடிய லண்டனில் இருக்கக்கூடிய தொழில் முயற்சியாளர்களை வந்து ஒரு இடத்தில் ஒன்றிணைத்து அவர்களுக்கான புதிய சந்தை வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அதே முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்களுடைய தமிழர்களுக்குரிய பாரம்பரியமான நிறைய விடயங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது.
இதில் முக்கிய
இப்போ நான் இங்கே இந்த நாட்டுக்கு புதுசாக வாரேன் என்று சொல்லி சொன்னால் எனக்கு என் சார்ந்த என்னுடைய கலாச்சாரம் சார்ந்த நிறைய பொருட்களை வாங்குறதுல வந்து எனக்கு இடர்கள் இருக்கின்றது. புதுசாக நான் இங்கே வரையக்கல, புதிதாக நான் இந்த இடத்துக்கு வரையக்கல எனக்கு வந்து அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ இந்த இப்படியான சந்தை வாய்ப்புகள் வந்து எனக்கான என்னுடைய கலாச்சாரத்துக்கான நான் பயன்படுத்திய சில பொருட்களை மீள என்னால் தேடி அல்லது நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயத்தை வந்து இங்கே அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றது.
ஒரு
ஸோ நான் இன்றைய பார்த்த மட்டும் எங்களுடைய யாழ்ப்பாணம், அதாவது வந்து தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் வந்து எங்களுடைய தேசத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு இங்கே கொண்டு வந்து விற்பனை செய்யப்படுகின்றதையும் நான் பார்த்திருக்கின்றேன். ஸோ மிகவும் சந்தோஷமாக இருந்தது. பனியோலைகளில் செய்யப்பட்ட உற்பத்திகள், மண்பாண்ட உற்பத்திகள், அதே நேரத்தில் இந்த ஆயுர்வேதம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், இப்படியான பல்வேறுபட்ட பொருட்களை வந்து நாங்கள் எங்களுடைய தேசத்தில் பார்த்த பொருட்களை வந்து ஒரு வேறொரு நாட்டில் வந்து வேறு மொழி பேசுகின்ற இனத்தவர்கள் அதிகம் வாழுகின்ற, வேறு இனத்தவர்கள் கூடுதலாக வாழுகின்ற ஒரு பிரதேசத்தில் பார்க்கும்போது மிக்கவே மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ இங்கு வாழுகின்ற ஒரு கூட்டத்தினரை ஒன்று சேர்த்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு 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 தளமாக வந்து நான் இதை பார்த்திருக்கின்றேன். பல்வேறுபட்ட நல்ல விடயங்களை உள்ளடக்கி இந்த சந்தை வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ நாங்கள் உள்ளே போகலாம், என்ன நடக்குது என்று பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய சில தொழில் முனைவோரோட வந்து நாங்கள் அவருடைய தொழில் சம்பந்தமாக சந்தைப்படுத்தல் நடவடிக்கை தொடர்பாக எல்லாம் நாங்கள் அவர்களுடன் பேசலாம்.
அவர்
அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன செய்ய இருக்கிறார்கள், அவர்களுடைய இலக்குகள் இதுவரைக்கும் எவ்வளோ தூரம் போயிருக்கின்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் வந்து அவர்களுடன் தனிப்பட்ட முறையில் நாங்கள் கலந்தாலோசிக்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம்.
என்னுடைய பேர் திருவாசகம். நான் இந்த பிரிட்டிஷ் தமிழ் சேம்பர் ஆஃப் கமர்ஸில் கமிட்டி மெம்பராக இருக்கிறேன். நான் முந்தி பழைய சேர்மனாக இருந்தேன். நாங்கள் 2009இல் எங்களோட British Tamil chamber of commerce இந்த நாட்டில் உருவாக்கினாங்க. எங்களோட ஐடியா என்னென்றால், இங்கே இருக்கிற தமிழ் பிஸ்னஸ்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி எல்லாத்த பிஸ்னஸையும் க்ரோ பண்ணுறது தான் எங்களோட மெயின் ஐடியா. இந்த லண்டன் தமிழ் மார்க்கெட்டுன்ற ஐடியா வந்து எங்களுக்கு எக்ஸிபிஷன் செய்கிறதுக்காக நாங்கள் தொடங்கினாங்க 2015இல். இப்போ இது 10வது வருடமாக நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதன் ஐடியா வந்து எல்லா விதமான பிஸ்னஸ்காரரையும் இங்கு வந்து ஹேரோ லெஷர் சென்டரில் ஒரு பெரிய ஹோல் இது. இங்கே வந்து எல்லாரையும் தமது ப்ராடக்ட்ஸையும் சர்வீஸ்களையும் இங்கே எக்ஸிபிட் பண்ணி இங்கு வர விசிட் பண்ணுவீங்க. ஆயிரக்கணக்கில் நமது மக்கள் வருவார்கள். அவர்களுடன் தமது ப்ராடக்ட்ஸ்களையும் எக்ஸ்பிளைன் இப்போ சர்வீஸ்களையும் வடிவாக ப்ரெசென்ட் பண்ணி அவர்களுடன் தொடர்புகளை உருவாக்கி இப்போ இங்கே சேல்ஸ் செய்யக்கூடியவர்கள் சேல்ஸ் செய்வார்கள், கான்டாக்ட்ஸை மேக் பண்ணக்கூடியவர்கள் கான்டாக்ட்ஸை மேக் பண்ணுவார்கள். அப்படியான ஐடியாவுக்காகத்தான் நாங்கள் இந்த எக்ஸிபிஷனை செய்து கொண்டு வருகின்றோம்.
தாயகத்தில் வாழ்கின்ற மாற்றுத்திறனாளிகள் அவர்களது வாழ்வை, அவர்களது சவால்களை, அவர்கள் சாதனைகளை கொண்டாடுகின்ற தமிழ் மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு விழா இந்த வருடம் 2024 மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருக்கிறது. அதனையொட்டி நாங்கள் இங்கே ஒரு இசை நிகழ்வு நடத்துகிறோம். ஜூன் மாதம் 29ஆம் தேதி பிரபல பின்னணி பாடகர் ஸ்ரீனிவாஸ் மற்றும் கானாபாலா கலந்து கொண்டு பாட இருக்கிறார்கள். இங்கே திரட்டப்படுகின்ற நிதியிலிருந்து அந்த தமிழ் பரா ஸ்போர்ட்ஸும் அந்த தமிழ் பரா ஸ்போர்ட்ஸோடு இணைந்த பல திட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம். அதனை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக இன்று இங்கே லண்டன் தமிழ் மார்க்கெட்டிலே எங்களுக்கென்றும் ஒரு ஸ்டோல் ஒன்று நாங்கள் போட்டு எங்களுடைய மக்களோடு பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை பெற்றிருக்கின்றோம். ஸ்டோல் நம்பர் 20இல் இதுவரை நடந்த விளையாட்டுப் போட்டிகளின் காட்சிகளை அறிக்கை காட்சிப்படுத்துவதோடு துண்டு பிரசுரங்களையும் கொடுத்து இந்த நிகழ்வு குறித்தான ஒரு விழிப்புணர்வை ஒரு மக்கள் மத்தியில் அதை கொண்டு செல்வதற்கான ஒரு நடவடிக்கை இன்று நடந்து கொண்டிருக்கிறது. போட்டியிலே பங்கு பெற்றுகின்ற மாற்றுத்திறனாளிகள், அதோடு போட்டியிலே பங்கு பெற்ற முடியாத மாற்றுத்திறனாளிகள் என்று பலர் இருக்கிறார்கள். அதை அவர்களுக்கு ஒரு ப்ராஜெக்டாக நாங்கள் வழியாற்றல் செயல் திட்டத்தை முன்னெடுக்கின்றோம். அது பெரிதும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதம் 5000 ரூபா கொடுக்கும் திட்டத்திலே நாங்கள் இதுவரை 110 பேருக்கு மாதம் 5000 ரூபா என்ற அடிப்படையில் கொடுக்கின்றோம். இதில் 2 கைகளை இழந்தவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள், 2 கால்களை இழந்தவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு முள்ளந்தண்டு வடம் பாதிக்கப்பட்டவரில் ஒரு தொகுதியினர் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை விரிவுபடுத்துவது எங்களுடைய ஒரு நோக்கங்களில் ஒன்று. அத்தோடு மாற்றுத்திறனாளிகள் அல்லது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் ஒரு சுய தொழில் முயற்சியை மேற்கொள்கின்ற போது அவர்களுக்கான ஊக்கத்தொகைகளை நாங்கள் கொடுக்கின்றோம். அதனை பயன்படுத்தி அவர்கள் முன்னேறுவதற்கான வழிவகைகளை அவர்கள் மேற்கொண்டு மீண்டும் உதவிகளை பெற்று அவர்கள் ஒரு ஸ்திரமான உழைப்பை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயற்படுகின்றோம். சில மாதங்களுக்கு முன்னர் படுக்கை புண் ஒரு பெரும் சவாலாக வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இறக்கின்ற நிலைமை இருக்கின்ற ஒரு காரணத்தினால் இப்போது நாங்கள் படுக்கை புண் தொடர்பான விழிப்புணர்வும் அதற்கு எங்களால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு செயற்திட்டத்தை நாங்கள் இப்பொழுது நடைமுறைப்படுத்துகின்றோம். இது தமிழ் பெரா ஸ்போர்ட்ஸோடு நாங்கள் இணைந்து செயற்படுத்துகின்ற மற்ற செயற்திட்டங்கள். இம்முறை செப்டம்பர் மாதத்தில் இந்த தமிழ் பெரா ஸ்போர்ட்ஸ் தாயகத்திலே மட்டக்களப்பிலும் யாழ்ப்பாணத்திலும் நடைபெற இருக்கிறது.
Tamil Institute for Leadership Excellence, அதாவது தலைமைத்துவ மேம்பாட்டுக்கான தமிழர் அமையம் சார்பாக நாங்கள் இந்த இன்றைய லண்டன் தமிழ் மார்க்கெட்டில் ஒரு வெளிப்பாடை செய்து கொண்டிருக்கின்றோம். அதில் முக்கியமாக இளையோர்கள் மத்தியில் அவர்களுக்கு மென்திறன் மற்றும் உணர்வுசார் நுண்ணறிவை வளப்படுத்துவதற்கும் மற்றும் தமிழ் அடையாளம் சார்ந்த அல்லது தமிழ் மரபு, தமிழ் வரலாறு சார்ந்த ஒரு உணர்வை ஏற்படுத்துவதற்கான உரையாடல்களை ஒரு பாடத்திட்ட அடிப்படையிலே கிட்டத்தட்ட 6 வாரங்களுக்கான பாடத்திட்ட அடிப்படையிலே நடாத்தி வருகின்றோம். இதுவரை 350க்கு மேற்பட்ட இளையோர்களை உலகம் முழுவதும் பல நாடுகளில், முக்கியமாக பிரித்தானியா, கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவில் சில நாடுகளில் இருந்து இணைத்து செய்திருக்கின்றோம். முக்கியமாக நோக்கம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், தமிழ் பாடசாலைகள் தமிழ் கற்பித்தாலும் தமிழ் பற்றிய ஒரு ஆழமான உணர்வும் அல்லது தங்களிடம் இருக்கும் கேள்விகள், இன்றைய இளைஞர்கள் தங்களிடம் இருக்கும் கேள்விகள் என்ற பல கேள்விகளை வெளிவைப்பார்கள். அந்த அடிப்படையிலே அவர்களுக்கான ஒரு உரையாடல் மூலமாக ஆங்கில மொழியிலே அல்லது அவர்கள் வாழுகின்ற நாட்டில் இருக்கின்ற மொழி எந்த மொழியாக இருக்கின்றதோ அந்த மொழியிலே நாங்கள் இதை நடாத்தி வருகின்றோம். இது தவிர பல வேலை திட்டங்களாக அவர்களை மற்ற உறவுகளோடு, தாயகத்தில் இருக்கும் அவர்கள் வயது சார்ந்தவர்களோடோ அல்லது வேறு நாடுகளில் இருப்பவர்களுடன் இணைக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தும் ஒரு இணைப்பு பாலமாகவும் செயற்பட்டு வருகின்றோம். முக்கியமான நோக்கம் இந்த தொடர்ச்சியை கொண்டு போகும்போது அவர்களுக்கு தமிழ் அடையாளம் மற்றும் தமிழ் உணர்வு மட்டுமல்ல, தமிழ் கற்க வேண்டும் அல்லது உலகத்தில் இருக்கும் சொந்தங்களுடன் உறவாட வேண்டும் அல்லது தங்களுக்கான ஒரு உறவை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விடயங்கள் ஊடாகவும் தலைமைத்துவம், நுண் அறிவு, அதாவது உணர்வுசார் நுண்ணறிவு, இப்போ அதனுடன் இன்று செயற்கை தொழில்நுட்பமாக இருக்கின்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றிய சில உணர்வுகளை நாங்கள் ஏற்படுத்தி வருகின்றோம். எப்படி அடுத்த கட்டத்துக்கு தமிழர்களை நகர்த்துவது அல்லது இளையோர்களை நகர்த்துவது என்று இப்படியாக பல வேலை திட்டங்களை நடத்தி வருகின்றோம் என்பதை குறிப்பிடுவதில் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஹாய், வணக்கம். என் பேர் ஆதி. இன்றைக்கு லண்டன் தமிழ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். நுங்கு குழுமம் சார்பாக திரையரங்குக்கு வரப்போகிற ஊழி படம், ரஞ்சித் ஜோசப் அவர்கள் ஊழி மே 10ஆம் தேதி பிரித்தானியாவில் திரையரங்கில் வெளியாகுது. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருக்கிறோம். நீங்களும் வந்து மே 10ஆம் தேதி வந்து லண்டன் திரையரங்கில் வந்து ஊழி படத்தை வந்து பாருங்கள். இந்த ஊழி படம் எங்களை 4வது படம். இதுக்கு முதல்ல வந்து டக் டிக் ஸ்டொக்ஸ் அந்த படம் வந்து பிரித்தானியாவில் உள்ள ஓடியன் திரையரங்குகளில் வெளியிட்டிருந்தோம் நாங்கள் இப்போ ஒரு 3-4 கிழமைகளுக்கு முன்னுக்கு. அதுக்கு முன்னுக்கு நாங்கள் சினம்கோல் தொட்டு இன்றைக்கு ரஞ்சித் அண்ணாட 2வது படம் ஊழியையும் கொண்டு வந்திருக்கிறோம். சினம்கோல் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அநேகமாக ஊழியும் வந்து நிறைய பேர் இதை பிடிக்கும்னு நம்புகிறோம். வந்து பாருங்க.
வணக்கம். நான் பிரேமகுமாரன் செந்தூரன், யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கேன். இங்கே யூகேக்கு எக்ஸிபிஷனுக்காக வந்திருக்கேன். ஒரு ஸ்டால் வந்து எடுத்திருக்கேன், எஸ்எஸ் பிரிண்டர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லி A to Z printing, அதாவது பிரிண்டிங்கில் digital banner, UV, UV DTF, flat bed, sublimation எல்லா பிரிண்டிங்குமே நாங்கள் உங்களுக்கு செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இப்படி தான் ஏற்கனவே இந்த ஈவெண்ட்டுக்கு வெவ்வேறு ஏக்கலங்கள்ட்ட பிரிண்ட் பண்ணி இங்கே எடுத்திருக்கிறேன். ஸோ அதை வச்சு தான் நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணினேன். அப்ளை பண்ணலாம் எனக்கு வீசா கிடைச்சது. அதை வச்சுட்டு அடுத்தடுத்த நாளே நான் இங்கே வந்துட்டேன். வந்து இப்போ ஸ்டோல் போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்கு பிரிண்டிங் செக்ஷன் ஈவன் இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஃபுட் சிட்டி வச்சுக்கிறீங்கன்னா உங்களோட நேமில் உங்களோட ப்ராடக்ட் பேக் பிரிண்டிங், ஈவன் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து அங்கே தேவைன்னு சொன்னால் கூட நாங்கள் பிரிண்டிங் வித் அந்த சர்வீஸும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த மேனேஜ்மெண்ட்டுக்களால் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் கூட நாங்கள் அங்கே இருந்து எடுத்து உங்களுக்கு 100% குவாலிட்டி வைஸில் எந்த ஒரு பிளேயும் வராமல் உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். சேம் டைம்ஸ் உங்களுக்கு album printing, video editing, அது ஆல்பம் பிரிண்டிங் எல்லாம் எல்லா வெரைட்டி சீட்டும் நீங்கள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டி சீட்டும் அதில் வரும். வித் ஆல்பம் பாக்ஸ் எல்லாமே இப்போ சீட் 10 பவுண்ட்ஸுக்கு உங்களுக்கு செய்து தரோம். சேம் டைம்ஸ் பார்சல் வந்து உங்களுக்கு 3 டேஸ் இல்லை நார்மலாக வரும். நாங்கள் 5 டேஸ் சொல்கிறோம், வேணா சொன்ன டேட்டை விட பின்னுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக 5 டேஸில் உங்களுக்கு நீங்கள் தர்ற ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் ட்ராப் பாக்ஸில் அனுப்பினீங்கன்னா நாங்கள் எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரூஃப் அனுப்பிட்டு திருப்பி பிரிண்ட் போட்டு வித்தின் 1 வீக்கில் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவோம். பர் ஷீட்டுக்கு 10 pounds include UV foiling, album box, everything அதுக்குள்ளேயே வந்துடும். தனியாக தனியாக பிரித்து போடுறது இல்லை. சேம் உங்களோட பெரிய பெரிய கடைகளுக்கு 3D boards, name boards எல்லாமே நார்மலாக நான் அங்கேருந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு சர்டன் க்ரௌட் இருக்குது. ஸோ இங்கே நான் வந்ததுக்கு காரணம் எல்லா கண்டக்ஷன் கிடைச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் குவாலிட்டி, எந்த ப்ராடக்ட்டும் எங்களோட எஸ்எஸ்க்குள்ளால வர்றதுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. 5 இயர்ஸ் வாரண்டி வர போகிறதுக்கான பிளானிங் கூட எங்கள்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டோலுக்கு விசிட் பண்ணலாம். இல்லைன்னு சொன்னால் எங்களோட வாட்ஸ்அப் அதில் ஷேர் பண்ணுவோம். அதில் நீங்கள் ஷேர் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் ஸ்பெஷலி யாழ்ப்பாணத்துலேருந்து என்ன வேணுமா A to Z உங்களுக்கு செய்து தரலாம். ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு ஆள் வந்து ஸ்டோல் போட்டேன்னு சொன்னால் அதனால தான் அது எங்களோட தமிழருக்கு ஒரு பெருமையாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன்.
வணக்கம், என் பேர் கிருஷாந்தி. நான் லண்டன் தமிழ் மார்க்கெட்டுக்கு இன்றைக்கு வந்திருந்தேன். என் மகனுக்கு ஒரு பாடுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுது. பட் நான் என்ன ஒரு அம்மாவா மட்டும் வரையில, என் மகன் ஒரு சிறப்பு குழந்தை, அம்மா மாதிரி மட்டும் வரையில. நாங்கள் ஒரு குரூப் வச்சிருக்கிறோம், தமிழ் சிறப்பு குழந்தைகள், தமிழ் ஸ்பெஷல் சில்ட்ரன் யூகேன்னு சொல்லி. நாங்கள் 4 ஃபேமிலிஸோட அக்டோபர் 2017 தொடங்கின குரூப் இப்போ 350 ஃபேமிலிஸ்க்கு மேலே இருக்கிறோம். எல்லாரும் தமிழ் ஸ்பீக்கிங் பேரண்ட்ஸ், எல்லாரும் யூகேல இருக்கிற பேரண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு சிறப்பு குழந்தையாவது இருக்குது. அண்ட் இங்கே என்னத்துக்கு நான் அந்த குரூப் சார்பாக என்னத்துக்கு வந்திருக்கிறேன் நீங்கள் கேட்குறீங்கன்னு சொன்னால், இங்கே எல்லாருமே தமிழ் ஆக்கள் தான், தமிழ் பிஸ்னஸ் நடத்துகிற ஆக்கள். ஸோ அவங்களோட கதை பேசுகிற நேரம் இப்போ டொமஸ்டிக் அபியூஸை ஒரு சேரிட்டியாக பார்த்தேன். And I was saying, okay, எங்களோட குரூப்போட வந்து நீங்கள் ஒரு இது எம்பவரிங் ஒர்க் ஷாப் செய்ய முடியுமான்னு. அதே மாதிரி ஒரு தமிழ் கேரிங் இது ஒரு கம்பெனியை பார்த்தேன், ஆர்கனைசேஷன். எங்களோட பிள்ளைகள் எல்லாம் பார்த்துக்கொள்றதுக்கு we need a break. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு பிரேக் தேவை. பார்த்துக்கொள்றதுக்கு வேற வேற இனத்துல இருந்து எங்களோட பிள்ளைகளை வந்து பார்த்துக்கொள்ற நேரம் எங்களுக்கு லாங்குவேஜ் பேரியர்ஸ் இருக்குது. எல்லாட்டி அவங்க எங்களோட பிள்ளைகளை துன்புறுத்திடுவாங்களோன்னு பயம் இருக்குது. ஆனால் தமிழ் என்ற நேரம் எங்களோட பிள்ளைகளை அவங்களும் அம்மா மாதிரி அப்பா மாதிரி எங்களோட பிள்ளைகளை பார்த்து கொள்ளுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதால ஒரு நிறைய நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டி, எங்களோட குரூப்பை எம்பவர் பண்றதுக்கு எங்களுக்கு அந்த ஒரு கனெக்ஷன் கிடைச்சிருக்குது. அண்ட் ஸோ நான் ஒரு 2 மணிக்கே வந்துட்டேன். இப்போ ஒரு 7:30 ஆயிடுச்சுது. I am making maximum use of it. Beautiful programs நடக்குது, அதையும் என்ஜாய் பண்றேன். இது எல்லா தமிழ் கம்யூனிட்டி பேரண்ட்ஸுக்கும், என்னைய மாதிரி பேரண்ட்ஸுக்கும், உங்களுக்கு சிறப்பு குழந்தை இருந்தா நீங்க எங்களோட சேருங்கோ. It's a free charity. உங்களுக்கு மனசுல ஒரு தெம்பு வரும், ஒரு புத்துணர்ச்சி வரும், உங்களோட பிள்ளைய நீங்க வளர்க்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கை வரும்.
அதே மாதிரி சிறப்பு குழந்தைகள் இல்லாத தமிழாக்கள் ப்ளீஸ் எங்களுக்கு ஆதரவு தாங்கோ. ஆதரவு இன்க்ளூசிவ் இருங்கோ. கம்யூனிட்டியில எங்களோட பிள்ளைகளும் பார்ட் ஆஃப் the community என்று சொல்லி எங்களோட பிள்ளைகளை அரவணைங்கோ. நீங்க ஒரு ப்ரோக்ராம் வச்சா எங்களோட பிள்ளைகளுக்கு பாடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கோ. And we have got a future target, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. எங்களோட காலத்துக்கு பிறகு எங்களோட பிள்ளைகளை பார்த்து கொள்றதுக்கு இந்த சேரிட்டி செய்ய போற ஒரு ஆஸ்பிரேஷன், ஒரு ட்ரீம் என்று சொல்லுங்க. அதுக்கு நாங்கள் ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் வைப்போம். எங்களோட முழுக்க முழுக்க எங்களோட சிறப்பு குழந்தைகள், அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட சிப்ளிங்ஸை வச்சு தான் நாங்கள் ப்ரோக்ராம் நடத்த போகிறோம். அபூர்வ வர்ணங்கள் last year we were sold out. இந்த வருஷமும் வைக்க போகிறோம். அதுக்கு டிக்கெட் வாங்கி எங்களோட பிள்ளைகளை வந்து பார்த்து ரசித்து கைத்தட்டி எங்களோட ப்ரோக்ராமை அனுபவிங்க. நன்றி, வணக்கம்.
உன்னாலதான் ஆகாது வேகாது. கொஞ்சம் தானே வெந்திருக்கு, மிச்சம் வேகட்டுமே. என்னம்மா கண்ணு?
கூட நம்ம ஆளுதான் அழகுக்கு நாடு போடுவார். Who's the hero? Who's the hero? காக்க வந்த பாதியாரோ, காக்க வந்த பாட்டிகள் நாடே நாடாய் குளிக்கும் Zorro. Who's the hero? Who's the hero?
போதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் எங்கும் இல்ல. ரொம்ப.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஜஸ்மின் ஸ்டோர் வெம்பிளியில் இருக்கிறோம். நாங்கள் இந்த கடை வந்து நாங்கள் 2004ல் ஸ்டார்ட் பண்ணினது ஹோல்சேல் பிஸ்னஸாக. அண்ட் then இப்போ நாங்கள் 20 இயர்ஸ் நாங்கள் வின் பண்ணி இப்போ நாங்கள் ரீட்டைலர் ஸ்டோராக லாஸ்ட் 1.5 இயர்ஸும் ஹோல்சேலும் செய்கிறோம், ரீட்டைலும் செய்கிறோம். ஏனென்றால் எங்கட ஆட்கள், எங்கட தமிழாக்களுக்கு நாங்கள் நல்ல ப்ரைஸில் வெட்டிங் கல்யாண மாலைகள் தரணும் என்றுக்காக நாங்கள் எனி டிசைன் கல்யாண மாலை உங்களுக்கு நாங்கள் 55 பவுனுக்கு தாரோம். அண்ட் ஆல்சோ நீங்கள் உங்களுக்கு உங்களோட கல்யாண வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, வாழை இலை, வெற்றிலை, மாவிலை, ரோசா இதழ், டெக்கரேட்டட் ட்ரே, பொக்கே எதாக இருந்தாலும் நீங்கள் எங்களோட கடைக்கு வரலாம். வந்து எங்களுக்கு ஒரு கிழமைக்கு முன்னுக்கு ஆர்டர் தந்தால் காணும். நாங்கள் உங்களுக்கு நீங்கள் கேட்டபடி என்ன எப்படி மாலை வேணும்னு சொன்னால் காணும், நாங்கள் அதை செஞ்சு தருவோம். அண்ட் ஆல்சோ நீங்கள் எங்களுக்கு எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஜஸ்மின் ஸ்டோர் விஎன்எல். அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாங்க.